வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
பாலுணர்ச்சியை அதிகரிக்கும் ஏழு முக்கிய எண்ணெய்கள். ஆயக்கலைகள் கற்றுக்கொள்ள ஒருவருக்கு ஒரு ஜென்மம் போதாது. செக்ஸ் வாழ்க்கையில் புதிது புதிதாக பலவற்றை சோதனை செய்து இன்பத்தை அதிகரிக்க ஆணும் பெண்ணும் முற்படுகின்றனர். அப்படிப்பட்ட செக்ஸ் வாழ்க்கையை தூண்டவும் இன்பத்தை அதிகரிக்கவும் பல எண்ணெய்கள் உதவி புரிகிறது. செக்ஸுக்கு பைபிளாக விளங்கும் காமசூத்ராவில் இயற்கை வாசனை திரவியமான இன்டர் மற்றும் வாசனை எண்ணெய்களின் பயன்பாட்டை பற்றி அதன் இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்காலத்தில் இருந்தே இந்த வகை எண்ணெய்களை காம உணர்வை தூண்டுவதற்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த எண்ணெய்களில் இருந்து வரும் வாசனை தான் பியூரிட்ரி சுரப்பியை தூண்டுகிறது. இது மறைமுகமாக காம உணர்வுகளை அதிகரிக்கிறது. இதுதான் இந்த முக்கிய எண்ணெய்களை பயன்படுத்துவதின் விளைவாகும். நம் வேதங்களும் இதன் பயன்பாட்டை பற்றி வஜிகரணா டன்ட்ராவில் பறைசாற்றுகிறது. இப்போது எந்த வகை எண்ணெய்களுக்கு பாலுணர்வை தூண்டும் குணமுள்ளது என்று பார்க்கலாம். ரோஜா எண்ணெய். காதல் மற்றும் காமத்தின் கடவுளான அப்ரோடைட் தன் காதல் குகையை ரோஜாவின் இதழ்களை கொண்டு அலங்கரித்து வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏன் எகிப்திய அழகியான கிளியோபட்ரா கூட குளிக்கும் போது ரோஜா இதழ்களை பயன்படுத்தினாராம். ரோஜா பூக்களால் செய்த எண்ணெய் செக்ஸ் விஷயத்தில் உங்களுக்கு ஏற்படும் பதட்டத்தை குறைக்கும். நம் உடம்பில் இருக்கும் சக்கரங்களில் நாலாவது சக்கரமாக விளங்கும் ஹார்ட் சக்கரத்தை நோக்கி இதன் குறி இருப்பதால் மன ரீதியாக காதலையும் மற்றும் உடல் ரீதியாக காதலையும் இது ஒன்றிணைக்கும். மல்லிகை எண்ணெய். மல்லிகை எண்ணெயும் பாலுணர்வை தூண்ட உதவும் எண்ணெயாகும். இதற்கு காரணம் இது பாலுணர்வால் கிடைக்கும் மகிழ்ச்சியை அதிகரிப்பதாகும். இந்த மலரை பல காலங்களாக ஒருவரை பாலுணர்வு ரீதியாக மயக்குவதற்கு பயன்படுத்துகின்றனர். வளமை, அழகு மற்றும் இதமளிக்கும் பண்பை கொண்டுள்ள இந்த எண்ணெய் காமத்தின் அடுத்த கட்டத்தை அடைய நம்பிக்கையை அளிக்கிறது.
T V dot com.
மனோரஞ்சித எண்ணெய். இந்த அதிமுக்கிய எண்ணெயும் மல்லிகை எண்ணெயின் குணத்தை கொண்டுள்ளது. அழகிய இந்த எண்ணெய் இனிமையான வாசனையுடன் திகழ்வதால் காம உணர்வை தூண்டும் வகையில் அமையும். இந்த எண்ணெய் ஆக்கத்திறனை அதிகரித்து தம்பதிகள் மத்தியில் ஒருவர் மீது ஒருவருக்கு அதிகப்படியான கவர்ச்சியை உண்டாக்கும். அதற்கு ஒரு சொட்டு எண்ணெயை பஞ்சுருண்டையில் நனைத்து கட்டில் அருகே வைத்து விடுங்கள். அப்புறம் பாருங்கள் மந்திரத்தை. சீரக எண்ணெய். பாலுணர்வை தூண்டும் பண்புக்காக சீரக எண்ணெய் அவ்வளவாக புகழ் பெறாவிட்டாலும் இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அளவு கடந்த நன்மைகளை தருகிறது. அதிலும் இது பெண்களுக்கான கருத்திருப்பு திறனை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் ஆண்களுக்கு இது ஈர்ப்பு உணர்வை ஏற்படுத்தி பாலுணர்வையும் தூண்டுகிறது. குளோரிசேஜ் எண்ணெய்.
மற்ற எண்ணெய்களோடு ஒப்பிடுகையில் கிளாரிசேஜ் எண்ணெய் முற்றிலும் மாறுபட்டது. இதற்கு இதிலிருந்து ஆசை வெறி கொண்ட வாசனை வருவதே காரணமாகும். அதிலும் இந்த எண்ணெய் மனதில் அமைதி ஏற்படுத்தி பாலுணர்வை அதிகப்படியாக தூண்டும். ஆனால் கருவுற நினைத்தால் இந்த எண்ணெயை தவிர்க்க வேண்டும். கிராம்பு எண்ணெய். மன அழுத்தத்தை போக்க வேண்டுமானால் இந்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். இந்த எண்ணெய் எழுச்சியை தூண்டிவிடும். மேலும் இது உங்களை எளிதில் உணர்ச்சிக்கு ஆட்பட வைத்து செக்ஸ் அனுபவத்தை எப்போதும் இல்லாத வகையில் அதிக திருப்தி அளிக்க உதவும். பட்சௌலி எண்ணெய். பட்சௌலி எண்ணெய் கமகமக்கும் நறுமணத்தை பரப்பும் தன்மை கொண்டவை. இது ஆண் பெண் என இருவரையும் மயக்கும். இதனை கிளாரிசேஜ், ஜெரேனியம் மற்றும் கற்பூரவள்ளி எண்ணெய்களுடனும் கலந்து பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் மன அழுத்தத்தை நீக்க பயன்படுகிறது. இதனால் பாலுணர்வானது தானாக உயரத் தொடங்குகிறது. எச்சரிக்கை: உங்களுக்கு இரத்த கொதிப்பு அல்லது சுவாச கோளாறு போன்ற ஏதாவது மருத்துவ பிரச்சனை இருந்தால் மருத்துவரை கலந்து ஆலோசிக்காமல் இந்த வகை எண்ணெய்களை பயன்படுத்தக்கூடாது. மேலும் இவ்வகை எண்ணெய்களை உட்கொள்ளவே கூடாது. அதேபோல் நெருப்பிற்கு அருகிலும் இதனை வைக்கக்கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.